சொன்னா, ஆனால் காலத்தின் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக நானும் ஏதாவது கழகத்தினுடைய ஒரு சாதனையை தெளிவாக பேசி எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளருக்கு வழிவிட்டு ஒன்னே ஒண்ணு நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும். கூட்டம் நடைபெறுகிற இடம் ராஜகீழ்ப்பாக்கம், இது நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில இதற்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்பட்டு ஓரமாக அடிபட்டு யாரா இருந்தாலுமே பாக்குறவங்க எல்லாருமே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து முதல் உதவிக்கு வந்து நம்ம இது பண்ணுவோம். சில பேர் வந்து பார்த்துட்டு அப்படியே கூட போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் 48 என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து நெடுஞ்சாலைகளிலே விபத்துகள் ஏற்பட்டால் அந்த விபத்து ஏற்பட்ட உடனே 108 ஆம்புலன்ஸ் மூலமாக இருந்தாலும் சரி, தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக இருந்தாலும் சரி, அவர்களை மீட்டு உடனே அது தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, 48 மணி நேரத்தில் அவர்களுடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு இன்னமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். இது மூலியமா நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான விபத்துகள் ஏற்பட்ட அந்த உயிர் சேதங்களை, அந்த உயிர் அவங்க பிரியக்கூடிய அந்த மாதிரி ஒரு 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 நிலையே இல்லாம ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு யாருக்கும் ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, விபத்து ஏற்பட்டாலும் சரி, உடனே அவங்கள மருத்துவமனையில சேர்த்து அவங்கள வந்து அந்த சிகிச்சை பெற்று அவங்களோட எண்ணிக்கையே போதுங்க. எண்ணற்ற சாதனைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய சீரிய தலைமையில நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி நிச்சயம் சொல்ல மாறு தட்டி சொல்லுவோம், வீராப்பாட சொல்லுவோம். ஒரே ஒரு நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும், போர் மேகம் சூழ்ந்திருக்கின்ற அந்த வேளையிலே தேசிய கொடியை கையில் ஏந்தி இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக ஒரு அமைதி பேரணி நடத்தி ஒன்னே ஒண்ணு அவரு இந்தியாவுக்கே பதில் சொன்னாரு. அது என்னவென்று சொன்னால், உரிமைக்கு கை கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொன்னாரே, அவர்தான் நம்முடைய தலைவர் முதல்வர் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது ஒன்னே ஒண்ணு, இது எல்லாமே நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. வருங்காலங்களில் இந்தியாவே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, இந்தியாவே வழிநடத்தி கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய முதல்வர் இருப்பார்.